உடைய ரமதானில் அந்த டைம் டைபில்ல கொஞ்சம் போட்டு பாருங்களேன் எல்லாரும் போட்டு பாருங்களேன் சஹர்ல எழுந்திருப்போம் சஹர் கடைசி நேரத்தில் எழுந்துருக்குற சுண்ணா சொல்லிட்டு கடைசி நேரத்தில் எழுந்திருப்போம் எழுந்து சஹர்ல என்ன செய்வோம் மும்மிங்க என்ன செய்வாங்க சஹர்ல என்ன செய்வாங்க அபிலஸ் ஹாரிஹூம் எஸ்ட ஃபிரூன் பாவமண்ணை போய் தேடுவார் ஷகருடைய நேரத்தில் நம்ம சஹர்ல டிவி பார்த்துட்டு உட்காந்துருப்போம் கேலிபது நிகழ்ச்சி

இல்ல சொன்னா லுகர் வக்தி வரைக்கும் தூங்குறவங்க லுகர்ல எழுந்திருப்போம் கொஞ்சம் குரு அணுவதும் கொஞ்சம் அசதியாருக்கும் தூங்குவோம் வக்தி வரும் இஃப்தாருக்கு தயாராகி கிளம்பிடுவோம் இஃப்தார் அவ்வளவுதான் ரமதான் இது நோன்பா இதற்காக கொடுக்கப்பட்ட மாதமா இது இதுவா ரமதானை கண்ணியப்படுத்துவது

கால அபூபக் அனையார்சூல் அல்ல ஒரு இந்த நாளில் உணவளித்தவர் யார் கால அபூபக் ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தவர் யார் கால அபூபக் நோன்பாலி என்ன செய்தார் ஒரு ஏழைக்கு உணவளித்தார் நோன்பாலி நோயாளியை நலம் விசாரித்தார் நோன்பாலி ஜ பின்தொடர்ந்த சொர்க்கத்தில் நுழையக்கூடிய கூடிய எல்லாவல்களையும் ஒன்று சேர்த்து வைத்திருக்கிறார் இது நோன்பை ஒரு நஃபீரான நோன்பை சகாவாக்கள் கழித்த முறை நமக்கு நோன்பு வந்தா ஓதுறது தூங்குறது தொழுகிறது கிடையாது அதுவும் கொஞ்சம் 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 தராவே எந்த பள்ளியில அரை மணி நேரமும் அந்த பள்ளிக்கு தான் நம்முடைய கார் பயணிக்கும் ஒரு மணி நேரம் இமாம் தொழு வச்சா அந்த இமாம விமர்சிச்சே நமக்கு அரை மணி நேரம் போயிடும் ரமதான்ல இல்ல மாஷா நல்லா பாதுகாத்தவர்களை தவிர கண்ணியத்துக்குரியவர்களே இந்த ரமதானுடைய மாதம் நன்மைகளின் மாதம் எந்த எந்த நன்மைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை ரமதானுடைய மாதத்தில் செய்தால் அல்ல அதில் அபிவிருத்திகளை ஏற்படுத்துவார் ஒரு ஏழைக்கு நீங்கள் செலவழிக்கிறீர்களா அந்த மாதத்தில் அல்லா அதனுடைய கூலியை பன்மடங்காக்கி கொடுப்பான் ஏன் கூலியை அல்லா தன் இடத்தில் வைத்திருக்கிறான் தெரியுமா முடிவு செய்யப்பட்டது கூலி முடிவு செய்யப்படாதது ஏன் அது என்னுடையது நான் அதற்கு கூலி கொடுப்பேன் அறிஞர்கள் இந்த ஹதீதுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான விளக்கத்தை பதிவு செய்கிறார்கள் நாளை மறுமை என்ற ஒரு நாள் வரும் அந்த அல்லா உடையர் அகமத் வெளிப்பட்டால் மட்டுமே பாவம் செய்த எல்லோரும் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் நுழைய முடியும் நினைச்சு மனசில் ஆழமா பதியம் வரை சொர்க்கம் நுழைய முடியாது சொர்க்கம் யாருக்குரிய பூமி சுத்தமானவர்கள் வாழக்கூடிய பூமி அந்த பூமியில் கட்டுகளவு பாவம் உள்ளவன் கூட நுழைய முடியாது அந்த பாவமும் மன்னிக்கப்பட்டால் தான் சொர்க்கம் அதில் சொர்க்கம் கிடையாது அப்படியெல்லாம் பாவங்களை மன்னித்து வரும்பொழுது ஒரு அடியான் நன்மைகளை செய்தவன் அவன் செய்த பாவங்களால் படைப்புகளுக்கு செய்த பாவங்களால் நன்மைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போறதுக்கு நன்மை இல்லைன்னு இருக்கும்போது அல்லாஹ் ரபுல் மீன் அவனுடைய அருளை வெளிப்படுத்த நாடினால் இந்த ரமதானுடைய கூலியில் வெளிப்படுத்துவான் எவ்வளவு நாடுகிறானோ அவ்வளவு கொடுப்பான் அல்லாஹ் எவ்வளவு நாடுகிறானோ அவ்வளவு கூலியை அவனுக்கு கொடுப்பான் அல்லாவுடைய எனக்கு வேணும்னு நம்பிக்கை இருந்தால் இந்த ரமதான் இது எம்மை அல்லாஹ் சொ்கத்திலே நாம் நுழைவதற்கு ஒரு காரணமாக அமைத்து தரும் என்னுடைய அமல்கள் குறைவாக இருந்தாலும் இரஞ்சருடைய விளக்கம் அது